வாயில் இருக்கக்கூடிய புண்களை எல்லாமே ஆற்றும். 10 நாளில் உங்களுக்கு சரியாக வரும். நெஞ்சு எரியுது, படபடக்காக இருக்குது, சாப்பிட்டா வாமிட் வர முடியல, புளிச்சேப்பமாகவே வாய்க்கு வருது, சாப்பாடு முடிய மாட்டேங்குது, தொண்டை கரகரப்பாகவே இருக்குது, வயிறு எரிச்சலாக இருக்குது, மோஷன் போச்சுன்னா உங்களுக்கு எரிச்சலாக போயிட்டு இருக்குது, இல்லை மஞ்சள் கலராக போகுது, இல்லை சீதஞ்சீதமாக போகுது அப்படிங்கிறது எல்லாமே போகுது.
அந்த அல்சர் இருக்கிறதுனால பதட்டம் இருக்கு, பயம் இருக்கு, அசதி இருக்கு, சோர்வு இருக்கு, கை காலெல்லாம் உடம்பெல்லாம் வலிக்குது, நடுக்கம் ஆகுது, கடகடன்னு அதிருது, ஒரு தூக்கமே இல்லை, செத்துருவணும்னு பயமா இருக்குது, நெஞ்செல்லாம் வெடிச்சிருமான்னு பயமா இருக்குது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
நடுக்கமாயிரும், கை கூட நடுக்கம் வரும்.
குடல் புண், குடல் புண் மாத்திரை.
குடல் புண் மாத்திரைன்னு பேருங்குது. குடல் புண் மாத்திரை. இந்த குடல் புண் மாத்திரை கூட சேர்ந்து கொண்டு குடல் புண்ணுக்கு ஒரு லிக்விடு கொடுக்குறோம்.
ம் ம்
இதுதான் இது. இந்த குடற்புண் லிக்விடு காலையில் ஒரு டிராப் மட்டும், ஒரு சொட்டு, ஈவினிங் ஒரு சொட்டு, பால் அல்லது சர்க்கரையில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஒரு சொட்டு. இவர் சொல்றது பாருங்க, சம்பாரிச்சு என்னது கொண்டு போய் வைத்தியருக்கு கொடுக்குறீங்க, அதான் டாக்டருக்கு ஏன் கொடுக்குறீங்க, நீங்க சம்பாரிச்சு நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல வர்றாரு.
நீங்களே சாப்பிடுங்க. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை தான். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா, சொல்லுங்க.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அல்சர் இருக்குங்கய்யா.
ஆமாம் ஆமாம்
காலையில எழுந்த உடனே சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் போடுங்க அப்படின்றாங்க, நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் போடுங்கன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் வெவ்வேறு வகையான மாத்திரைகள் கொடுக்குறாங்க, சரிங்களா?
ஆமாம்
அந்த மாத்திரை பேரெல்லாம் நமக்கு சொல்ல வேண்டாம், நிறைய மாத்திரைகள் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
எவ்வளவு நாள் மாத்திரை சாப்பிட்றீங்கனாக்கா 5 வருஷமா சாப்பிட்றேன், 10 வருஷமா சாப்பிட்றேன், 15 வருஷமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
10 வருஷம் சாப்பிட்டுக்கிறேன். ஆமாம் ஆமாம்
ஆனா அந்த அல்சர் குணமாகவே மாட்டேன் அப்படின்றாங்க.
ஆமாம்
கொஞ்சம் பச்சை தண்ணி பட்டாலும் வயிறு எரியுது, அதே மாதிரி கொஞ்சம் காரமா சாப்பிட்டாலும் வயிறு எரியுது, ஆசைப்பட்ட பொருளை சாப்பிட முடியல.
ஆமாம். வேறு எதுவும் சாப்பிட முடியல,
அந்த அல்சர் இருக்கிறதுனால பதட்டம் இருக்கு, பயம் இருக்கு, அசதி இருக்கு, சோர்வு இருக்கு, கை காலெல்லாம் உடம்பெல்லாம் வலிக்குது, நடுக்கம் ஆகுது, கடகடன்னு அதிருது, ஒரு தூக்கமே இல்லை, செத்துருவணும்னு பயமா இருக்குது, நெஞ்செல்லாம் வெடிச்சிருமான்னு பயமா இருக்குது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
நடுக்கமாயிரும், கை கூட நடுக்கம் வரும்.
அடிக்கடி யூரின் போகுது, இந்த பயத்துல பாத்தீங்கன்னாக்கா மலஜலம் போயிடுது, பாத்ரூம் போயிடுது, இப்படி எல்லாம் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம். சாப்பிடலாம் இருக்கு, ஆனால் சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல, ஆமா நிறைய இருக்கும், அந்த பயத்தினாலே சாப்பிட முடிய மாட்டேது அப்படின்னு எல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இதுக்கு சித்த மருத்துவத்துல நீங்க என்ன மாதிரியான மருந்துகள் தரீங்க, அது எத்தனை பேரை தந்து குணப்படுத்திருப்பீங்க, அதுல நிறைய பேர் கொடுத்துருப்பீங்களா, அதுல ஒரு சிலர் சொல்லுங்க.
ஆமாம். அதாவதுங்க ஐயா, சித்த மருத்துவத்தை பொறுத்தளவு சிறப்பான மருந்து. அதாவது நம்ம சித்தர்களும் ஞானிகளும் நம்மளுடைய குருமார்களும் சொல்லி கொடுத்த மருந்து தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
ம்
இது மட்டும் எங்களுடைய நீண்ட காலத்தில் இது கொடுத்துட்டு இருக்கிறது இந்த மருந்து. இது சாதாரணமாக இது குடல் புண் மாத்திரைன்னு பேருங்க.
ம்
குடல் புண் மாத்திரைன்னு பேருங்க.
இது குடல் புண், குடல் புண் மாத்திரை.
இது குடல் புண் மாத்திரை. இந்த குடல் புண் மாத்திரை கூட சேர்ந்து கொண்டு குடல் புண்ணுக்கு ஒரு லிக்விடு கொடுக்குறோம்.
ம் ம்
இதுதான் இது. இந்த குடற்புண் லிக்விடு காலையில் ஒரு டிராப் மட்டும், ஒரு சொட்டு, ஈவினிங் ஒரு சொட்டு, பால் அல்லது சர்க்கரையில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஒரு சொட்டு. தண்ணி,
தண்ணி குடிச்சுக்கலாம், மேலே தண்ணி குடிச்சுக்கலாம்,
ஒருவேளை பால் சக்கரை இல்லைன்னா தண்ணி தண்ணி.
தண்ணியில் கூட நீங்கள் குடிச்சுக்கலாம். ஏதாவது ஒன்றில் நீங்கள் கூட சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பம் இருக்குதோ அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓகே.
கல்கண்டு சர்க்கரை இருந்து கூட அதில் கூட போட்டுக்கலாம். கருப்பட்டியில் கூட ஒரு சொட்டு விட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை தயிரில் கூட விட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி எது பிடிக்குதோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பனங்கிழங்கு இருந்தால் அதில் கூட ஒரு சொட்டு கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ஒரு சொட்டு உள்ளே போனால் போதும். காலையில் ஒரு சொட்டு, இரவு ஒரு சொட்டு போட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மட்டும் இது ஒரு மாத்திரை.
ம்
காலையில் ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு மாத்திரை.
போட்டுட்டு 10 நாளில் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர், அதாவது என்னங்கன்னா இந்த வாத ஆசன வாயிலிருந்து மலவாய், அது மாதிரி வாயில் இருக்கக்கூடிய புண்களை எல்லாமே ஆற்றும். 10 நாளில் உங்களுக்கு சரியாக வரும். நெஞ்சு எரியுது, படபடக்காக இருக்குது, சாப்பிட்டா வாமிட் வர முடியல, புளிச்சேப்பமாகவே வாய்க்கு வருது, சாப்பாடு முடிய மாட்டேங்குது, தொண்டை கரகரப்பாகவே இருக்குது, வயிறு எரிச்சலாக இருக்குது, மோஷன் போச்சுன்னா உங்களுக்கு எரிச்சலாக போயிட்டு இருக்குது, இல்லை மஞ்சள் கலராக போகுது, இல்லை சீதஞ்சீதமாக போகுது அப்படிங்கிறது எல்லாமே போகுது. அதே மாதிரி எந்த வகையான நீண்ட காலமான நீங்கள் ஒரு மருந்து எடுத்துகிட்டு இருந்தாலும் சரிங்க, ஒரு 15 to ஒரு 20 நாள், அதாவது 10 நாளைக்கு மேலே கொடுக்கறதில்ல யாருக்குமே, 20 டைமில் 20வது நாளில் நீங்கள் அந்த மருத்துவத்தை நிறுத்திடலாம்.
ஓ, எத்தனை வருஷம் அல்சர் இருந்தாலும்
3 நாள்லேயும் உங்களுக்கு ரிசல்ட் வரும்.
ம்
3 நாளில் ரிசல்ட் வந்து நீங்கள் வேணால் என்னை கூப்பிட்டு சொல்லலாம், சாப்பிட்டுக்க எனக்கு நல்லா இருக்குது.
ம்
ஆசைப்பட்ட பொருளை சாப்பிடலாம். ஒரு மிச்சர் சாப்பிட முடியாது, புரோட்டா சாப்பிட முடியாது, இனிப்பு சாப்பிட முடியாது, தயிர் சாப்பிட முடியாது, பிரியாணி சாப்பிட முடியாது, பொரிகடலை சாப்பிட முடியாது, எதை பார்த்தாலும் சாப்பிட முடியாது. இந்த அல்சருக்குன்னு அவ்வளவு இருக்குது. அது மாதிரி இந்த குடல் புண்களை நீக்கக்கூடிய மிகச்சிறப்பான மருந்து. கிட்டத்தட்ட நிறைய மருத்துவர்களுக்கு நம்மக்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறைய நோயாளிகள் இங்கே வருவாங்க. ஒரு சில பார்த்தீங்கன்னா இந்த லிவர் பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல் கெட்டு போயிருக்கு. அவங்க வந்து மது பழக்கத்துக்கு இருந்து இருந்து கல்லீரல் கெட்டு போய் ஒரு வகையான உடலே வெளுத்து இருக்கு, சாப்பிடவே முடியாது, வாமிட்டு வருங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தியூர்ல இருந்து கூட ஒரு பையனை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. நிலைமை அதுதான். 10% தான் லிவர் இருக்குது, அந்த 90% போயிடுச்சு, இது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டது. காலையில் வெளுப்போடு வந்தாங்க. அவர் ஹோட்டல் கடை வச்சுக்கிறாரு, அவர் நம்மகிட்ட அடிக்கடி வருவார், அவர் சொல்லி அவர் கூட்டிகிட்டு வந்தார். இப்போ 2 டைம் தான், அதாவது 20 நாளில் அவர் இப்போ நல்லா சாப்பிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
ஓ,
இப்போ 3வது முறையாக கொடுத்து வர வேண்டாம்னு அனுப்பிச்சாச்சு.
ஆ
நல்லா இருக்கிறாரு. நீங்கள் வேணாலும் அந்தியூர் போனீங்கன்னா ஹோட்டல் இருக்குது, ஹோட்டலில் இருக்கிறாரு இருக்கட்டும் பாரு, ஃபோன் நம்பர் தாரேன், நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க. சிறப்பாக இருக்கும், கேரண்டி. அவ்வளோ வேலை செய்யும். நீங்கள் 10 நாளில் ரிசல்ட் வரும். நீங்கள் 10 நாளில் அந்த மாத்திரையை நீங்கள் என்ன மருந்து எடுத்துட்டு இருக்கிறாலும் நீங்கள் நிறுத்திக்கலாம், நல்லா சாப்பிடலாம், வயிறார சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம், இருக்கலாம் உறுதி.
இருக்கலாம். ரொம்ப நன்றிங்கய்யா. ஏன் நேயர்களே, அதாவது ஐயா பேசும்போது அவர் வாயை பார்த்துருக்கிறேன், என்ன இந்த மருந்தெல்லாம் இப்படியெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு. சித்த மருத்துவத்தில் அப்படியெல்லாம் மருந்துகள் இருக்கு, சாத்தியம் உண்டு.
சாத்தியம் உண்டு. சரியான முறையில் நீங்கள் சித்த மருத்துவம் செஞ்சீங்கன்னா சாத்தியம் உண்டு.
ம்
செய்யலைன்னா நீங்கள் சித்த மருத்துவம் மோசம்.
மோசம்தான்.
ஆமாம்,
நேயர்களே, நீங்களும் அல்சருக்காக இல்லை கல்லீரலுக்காக இல்லை மற்ற பிரச்சனைக்காக மருந்துகளை எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா அதெல்லாம் எடுங்க. எடுத்துட்டு அதோடு சேர்த்து இந்த மருந்துகளை எடுத்துட்டு வாங்க, மிக அற்புதமாக வேலை செய்யும் அப்படின்றாரு. எவ்வளோ நாளைக்கு தாங்க மருந்து மாத்திரையோட சாப்பிட்டுக்கிறது? போன உடனே ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், நல்லதுக்கு போகிறோம், ஒரு கெட்டதுக்கு போகிறோம், சாப்பிட்ட உடனே பார்த்தோன்னா அடுத்து இடம் போகிறது பாக்ஸு கிட்ட பார்த்தா மாத்திரை தேடுது.
சாப்பிட முடியல. ஆமாம்,
சுகர் மாத்திரையோ பிபி மாத்திரையோ அல்சர் மாத்திரையோ போடுறோம்
3 வேளையும் மாத்திரை போடுறவங்களுக்கும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஆமாம், அவங்க
இப்படியெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி இயற்கையான மூலிகையில் நிறைஞ்ச இந்த சித்த மருத்துவம் வந்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க.
இயற்கையோடு வாங்க, சந்தோஷமா இருக்கலாம், இருக்கலாம்.
இயற்கையோடு வாங்கணும், சந்தோஷமா இருக்கலாம்.
நிச்சயம் நீங்கள் சம்பாதிக்கிறத நீங்களே சாப்பிடலாம், வைத்தியனு கொடுக்கவே வேண்டாங்க.
இவர் சொல்றது பாருங்க, சம்பாரிச்சு என்னது கொண்டு போய் வைத்தியருக்கு கொடுக்குறீங்க, அதான் டாக்டருக்கு ஏன் கொடுக்குறீங்க, நீங்க சம்பாரிச்சு நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல வர்றாரு.
நீங்களே சாப்பிடுங்க. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை தான். சரி நண்பர்களே, இந்த மருந்து வேணா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.